அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் நுசல்லி வ நுசல்லிம் அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் முறை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக பிரியமானவர்கள் யார் என்கின்ற தொடரில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய சஹாபி, வமின் சஹாபத்தின் அல்லதீன கான யுஹிப்புஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் நேசிக்கப்பட்ட சஹாபிகளுடைய வரிசையில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய சஹாபி அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷ பேரன்பை பெற்றவர்கள். இவர்களின் மூலமாக கியாமத் வரை வரக்கூடிய சமூகத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிக பெரும் ஒரு வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அமரனி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி சபஇன், என்னுடைய உற்றத்தோழர் என் உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 7 விஷயத்தை பின்பற்றி வாழும்படி எனக்கு கட்டளையிட்டார்கள். முதல் விஷயம், அமரனி பி ஹுப்பில் மசாகீன் வ துனூவி மின்ஹும். எப்பயுமே ஏழைகளை, மிஸ்கீன்களை, அதுக்கு கீழ்த்தரத்தில் உள்ளவர்களை எப்பொழுதும் நீ நேசிக்க வேண்டும். என்னைக்கு அவங்கள வெறுத்துடக்கூடாது, அவங்கள தாழ்வான பார்வையில் நீ பார்க்கக்கூடாதுன்னாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டாவது சொன்னாங்க, வ அமரனி அன் அன்துர இலா மன் ஹுவ தூனி வலா அன்துர இலா மன் ஹுவ ஃபௌகி. வாழ்க்கையில் எப்பயுமே உனக்கு கீழே உள்ளவங்களை பார்த்து நீ வாழ், உனக்கு மேலே உள்ளவங்களை பார்த்து நீ வாயை பொளக்காதன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ பெரிய ஒரு படிப்பினைக்குரிய ஒரு வார்த்தை. இன்னைக்கு நாம் நிறைய இடங்களில் நம்மை விட வசதியாக, நம்மை விட சிறப்பாக இருக்கக்கூடிய நபரை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோம், இது நமக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படுகிறோம். பெருமானார் சொன்னார்கள், அந்த நியாமத்து கூட, உனக்கு கொடுத்த நியாமத்து கூட இல்லாமல் உனக்கு கீழே இருக்கிறவன் இருக்கான், அவனை பார்த்து நீ சந்தோஷப்பட்டு கொள்வதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்க வேண்டிய மிக பெரும் ஒரு படிப்பினைக்குரிய விஷயம். வ அமரனி அன் அசில ரஹிம வைன் அத்பரத். வாழ்க்கையில் உன்னுடைய சொந்தங்கள் என்னத்தான் முறுக்கிக்கிட்டு உன்கிட்ட உறவே வச்சிக்க மாட்டேன்னு விரண்டு ஓடினாலும் நீ அவர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொன்னாங்க, வ அமரனி அன் லா அஸ்அல அஹதன் ஷையன். எந்த காரணத்தை கொண்டும் வாழ்க்கையில் உன்னுடைய மௌத்து வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த தேவன்னு கையேந்தி நிற்காத. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த முக்கியமான விஷயம். வ அமரனி அன் அகூல பில் ஹக்கி வ இன் கான முர்ரா. வாழ்க்கையில் எவ்வளோ கசப்பான ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த உண்மையை சொன்னனாக்கா உனக்கு பாதகமாக நடக்கும் என்ற சூழல் இருந்தாலும் அப்பொழுதும் நீ உண்மையை பேச வேண்டும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ அமரனி அல்லா அஹாஃப ஃபில்லாஹி லௌமத்தல்லாயிம். எப்பயுமே அல்லாஹ்வுடைய விஷயத்தை பேசுகின்ற பொழுது என்னதான் பழி சொற்களை கொண்டு நீ சொல்லப்பட்டாலும் அந்த இடத்துல நீ என்ன செய்யக்கூடாதுனாக்கா நீ பயப்படாமல் இருக்கணும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வஅமரனி அன் உக்ஸிர மின் கௌலி லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. வாழ்க்கையில் அதிகமாக இந்த வார்த்தையை சொல்லுங்க. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா என்கின்ற வார்த்தையை வாழ்க்கையில் அதிகமாக சொல்லுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த 7 விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இவ்வளோ முக்கியமான இந்த 7 விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய விசேஷ பிரியத்தை பெற்ற பேரன்பு பெற்ற அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா ரசூலுல்லாஹ் அவங்க மீது எந்த அளவுக்கு முஹப்பத் வச்சிருப்பாங்க. அவங்க மூலியமாக ஒட்டுமொத்த உம்மத்திற்கு ஒரு படிப்பனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்காங்க. அந்த அளவுக்கு நேசம் பெற்ற ஒரு சஹாபி அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நிறைய சொல்லியிருக்காங்க. மா அகல்லத்தில் கபராஉ வலா அல்லல்லத்தில் ஹலராஉ மின் ரஜுலின் அஸ்தக லஹ்ஜத்தன் மின் அபீதர். வானத்திலும் சரி பூமியிலும் சரி அபூதரை போன்று உண்மை சொல்லக்கூடிய ஒரு மனிதனே இல்லைன்னு சொன்னாங்க. பூமியில் உள்ள மனிதர்களையும் சரி மலக்குமார்களையும் சரி வானத்திலையும் சரி அபூதரை போன்று உண்மை சொல்லக்கூடிய அந்த உண்மையுடைய உச்சமாக அபூதரை போன்று யாரும் இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தன்மை, அவங்க மீது உள்ள முஹப்பத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய முறை இந்த சுப செய்தியை அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்லியிருக்காங்க. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விசேஷ துஆவை பெற்றவர்கள். தபூக்கு போர்க்களத்தில் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையோடு முன்னாடி போயிட்டாங்க. பின்னாடி ஒட்டகத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வர வழியில் ஒட்டகம் கொஞ்சம் மக்கார் பண்ணுது, உட்காந்துக்கிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்ப மாட்டுது. அப்போ அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப திட்டி பார்க்குறாங்க. அது கிளம்புற மாதிரி தெரியலன்னொடனே எல்லா சுமைகளையும் எடுத்துட்டு ஃபுல்லாக அவரே தலையில் சுமந்துக்கிட்டு பாலைவனத்தில் அவ்வளோ தூரம் நடந்து வரார். உடனே தூரத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு வரதை பார்த்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொன்ன அபாதரின், அது அபூதராக இருக்கும் நினைக்கிறேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒட்டுமொத்த கூட்டமும் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு, யார் வராங்கன்னு பார்த்த உடனே சொல்கிறாங்க, ஹோ வல்லாஹி அபூதர், யார் ரசூலுல்லாஹ் வரது அபூதர் தான். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த படையும் ரொம்ப தூரம் வந்துடுச்சு, ஒட்டகம் இல்லாமல் அந்த பாலைவனம் சுடும் மண்ணிலே எல்லா சுமைகளையும் தலையில் சுமந்து கொண்டு போர்க்களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நிற்க வேண்டும் என்பதற்காக அவ்வளோ தூரம் நடந்து வந்தார்கள். அந்த காட்சியை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷத்திலே சொன்ன வார்த்தை, ரஹிமகல்லாஹு அபாதரின், அல்லாஹ் அபூதருக்கு ரஹ்மத் செய்வானாக. எம்ஷி வஹதஹு, தனியாக நடந்து வரார். வயமூத்து வஹதஹு, தனியாவே மூத்தா போவார். வயுபாசு வஹதஹு, அவர் தனியே எழுப்பப்படுவார் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த இடத்துல பெருமானாருடைய துவாவை பெற்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதை கவர்ந்தார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைப் போலவே அவருடைய வஃபாத் அமைந்தது.
அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய கடைசி நேரம், வஃபாத்துடைய நேரத்தில் அவங்களுடைய மகனுக்கும் அவருடைய மனைவிக்கும் வசியத் செய்கிறாங்க. இதாமித்து ஃபகுசிலானி வ கஃபினானி, நான் மௌத்தா போயிட்டேனாக்கா என்னை குளிப்பாட்டி எனக்கு கஃன் செய்து என்னை என்ன செய்யணாக்கா அந்த பாதையில் வச்சிடுங்க, அந்த பக்கமாக நடந்து செல்லக்கூடிய கூட்டம் என்னை அடக்கம் செஞ்சிருவாங்கன்னாங்க அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு. அப்போ அதே போல் வஃபாத்திற்கு பிறகு அவருடைய ஜனாசா வெளியில் வைக்கிறாங்க. அந்த பக்கமாக ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்தில் ஃபைதா அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு இருக்காங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, மாஹாதா, இது யாருன்னு கேட்குறாங்க அந்த வீட்டார்கிட்ட. அப்போ சொல்கிறாங்க, ஜனாசத்து அபீதர், அபூதர் ரலியல்லாஹுடைய ஜனாசான்னாங்க. உடனே இப்னு மசூத் ரலியல்லாஹு எபிக்கு கடுமையாக அழுகுறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அழுதுட்டு சொன்னாங்க, சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சத்தியமான உண்மை. யர்ஹமுல்லாஹு அபாதரின், அல்லாஹ் அபூதருக்கு ரஹ்மத் செய்வானாக. எம்ஷி வஹதஹு, அவர் தனியாக நடந்து வராரு. வ யமூத்து வஹதஹு, அவர் தனியாகவே மூத்தா போவார். வ யுபஅசு வஹதஹு, அவர் தனியாகவே எழுப்பப்படுவார் என்று பெருமானார் சொன்ன அந்த நிகழ்வில் இப்னு மசூத் ரலியல்லாஹு இருந்தாங்க. அந்த நிகழ்வை பார்த்து கண்ணீர் வடித்து இப்னு மசூத் ரலியல்லாஹு துவா செய்தார்கள். அவங்க அடக்கம் செஞ்சாருங்கிற வரலாறை பார்க்கிறோம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விசேஷ பிரியம் பெற்ற ஒரு சஹாபி அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அதே போல் திர்மிதியிலே வரக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுது வருகை தருவதாக இருந்தாலும் தெஹியத்துல் கலபியுடைய சூரத்தில் வருவாங்க. அப்போ பெருமானாரும் தெஹியத்துல் கலபியுடைய சூரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த பக்கமாக கிராஸ் பண்ணி போகிறாங்க, நடந்து போகிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, ஃபகால ஹுவ அபூதரின், இவர் அபூதரான்னு கேட்குறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆமாம் அது அபூதர் தான் அப்படின்றாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அமீன் அல்லாஹ் வ தாரிஃபூன அன்தும் அபாதரின், உங்களுக்கு அபூதரை தெரியுமான்னு கேட்குறாங்க. ஆ தெரியுமேன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பற்றி சொல்கிறார்கள், வல்லதி பாஸக பில் ஹக்கி இன்ன அபாதரின் ஆருஃபு ஃபி அஹ்லி ஸமாஇ மின்ஹு அஹ்லிலர். உங்கள் பூமியில் எந்த அளவுக்கு அபூதர் ஃபேமஸோ அதை விட எங்கள்கிட்ட மலக்குமார்கள்ட்ட ரொம்பவே ஃபேமஸ் அபூதருன்னாங்க. உடனே சொல்லிட்டு சொல்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வ இன்னமா தாலிக லி துஆஇன், அவர் ஒரு ஸ்பெஷல் துவா ஒன்று வச்சிருக்கார். எதோ பிஹி குல்ல யௌமின் மர்ரத்தைன், ஒவ்வொரு நாளும் 2 முறை அந்த துவாவை கேட்பார். ஒட்டுமொத்த மலக்குமார்களும் ஆச்சரியப்பட்டு அவருக்காக துவா செய்வார்கள், பாவ மன்னிப்பு தேடுவார்கள். சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறமா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு கேட்குறாங்க, ஃபஸ்அலுஹு அன் துஆஇஹி, அபூதரே நீ ஏதோ ஒரு ஸ்பெஷலாக ஒரு துவா வச்சுருக்கீங்களாமே. யா அபாதர் துவா அன் ததுஊ பிஹி குல்லையும் மர்ரத்தைன், ஒவ்வொரு நாளும் 2 துவா ஏதோ கேட்குறீங்களான்னாங்க. ஆமாம் யா ரசூலுல்லாஹ். ஃபிதாக்க அபி உம்மி மா சமயத்து மின் பஷரின், நான் எந்த மனிதனும் எனக்கு இந்த துவாவை கற்று தரலையா ரசூலுல்லாஹ். வைன்னமாஹு அஷரத்த அஹ்ருஃபின் அல்ஹமனிய ரப்பி இல்ஹாமா, நான் தூங்கிட்டு இருக்கும்போது என்னுடைய இல்ஹாமா அல்லாஹ் வந்து என்னுடைய உள்ளத்திலே இந்த 10 வார்த்தைகள் கொண்ட துவாவை ஒதுக்க செய்தான், அதை நான் ஒவ்வொரு நாளும் 2 முறை கேட்பேன்னாங்க. சொல்லிட்டு அந்த துவாவை சொல்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் தாயிமா, யால எப்பொழுதும் தாயிமாக எனக்கு ஈமான் இருக்கணும், நிலச்சி இருக்கணும் என்னுடைய ஈமான். வ அஸ்அலுக கல்பன் ஹாஷியா, யால என்னுடைய உள்ளம் வந்து ஒன்று அஞ்சு கூடிய உள்ளமாக இருக்கணும். வ அஸ்அலுக இல்மன் நாஃபியா, புரோஜனம் தரக்கூடிய இல்மை எனக்கு நீ தரணும். வ அஸ்அலுக யகீனன் சாதிகா, உண்மையான அந்த உறுதியை எனக்கு தரணும். வ அஸ்அலுக தீனன் கையிமா, இல்லை உறுதியான நிலையான தீனாக என்னுடைய தீனா ஆக்கணும். வ அஸ்அலுக ஆஃபியத்தை மின் குல்லி பலியா, எல்லா விதமான பதா முசீபத்துகளை விட்டும் நான் வந்துட்டு ஆஃபியத்தை தேடுறேன். வ அஸ்அலுக தமாமல் ஆஃபியா, பரிபூர்ண ஆஃபியத்தை கொடு. வ அஸ்அலுக தவாமல் ஆஃபியா, நிலையான ஆஃபியத்தை கொடு. வ அஸ்அலுக ஷுக்ர அலல் ஆஃபியா, நீ கொடுத்த ஆஃபியத்திற்கு நான் சுக்ரு செய்யக்கூடியவனாக இருக்கணும். வ அஸ்அலுக கினா அனின்னாஸ், ஒட்டுமொத்த எல்லா மக்களை விட்டும் நான் தேவையற்றவனாக, மக்கள்கிட்ட தேவையுடையவனாக நான் ஆயிடக்கூடாது என்பதாக இந்த 10 வார்த்தைகளை கொண்ட துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் தாயிமா வ கல்பன் ஹாஷியா வ இல்மன் நாஃபியா வ யகீனன் சாதிகா வ அஸ்அலுக தீனன் கையிமா வ அஸ்அலுக ஆஃபியத்த மின் குல்லி பலியா வ அஸ்அலுக தமாமல் ஆஃபியா வ அஸ்அலுக தவாமல் ஆஃபியா வ அஸ்அலுக ஷுக்ர அலல் ஆஃபியா வ அஸ்அலுக கினான் அலன் நாஸ் என்ற இந்த துவாவின் மூலமாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு மலக்குகளுக்கு மத்தியிலே ஃபேமஸ் ஆகின்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா முஹம்மத் வல்லதி பாஸக பில் ஹக்கி நபியா, உங்களை நபியாக அனுப்பிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், லா எதுவும் அஹதம் மின் உம்மத்திக்கு பிஹாத துவா, உங்க உம்மத்தில் யாராவது ஒருத்தன் இந்த துவாவை செய்தால் இல்லா குஃபிரத்து லஹு துனூபுஹு, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்கள்ட்ட வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதே போல வயின் கானத் அக்ஸர மின் ஜுபதில் பஹரி வ அததை துராபில் அர்ல், ஒட்டுமொத்த கடலுடைய நுரையளவுக்கு அவர் பாவம் செய்திருந்தாலும், அதே போல மண்ணினுடைய உலகத்தில் எவ்வளோ மண் இருக்கு அந்த மண்ணின் எண்ணிக்கை அளவு பாவம் செய்திருந்தாலும் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படும். அது மட்டுமல்ல, வஸ்தகஃபர லஹு மலகான், 2 மலக்குமார்கள் இவருக்காக துவா செய்து கொண்டே இருப்பார்கள், பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள்.
ஃபுத்திஹத் லஹு அபுவாபல் ஜன்னா, நாளைக்கு சொர்க்கத்தில் சுவன வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்டு வநாதத்தில் மலாயிகா, மலக்குமார்கள் இவங்களை அழைப்பாங்க. எப்படி தெரியுமா? யா வலி அல்லாஹ் உதுஹுலு ஐயி பாபின் ஷிஅத. இப்போ நாம் ஒரு நன்மை செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம். நோன்பு வைத்தால் ரெய்யான் என்கின்ற சுவனம் நமக்கு கிடைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் இந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கிடைத்த பாக்கியம் என்ன தெரியுமா? இந்த துவாவை ஓதக்கூடிய நபருக்கு நாளை சுவனத்தில் எல்லா வாசல்களும் திறக்கப்படும். சுவனத்தில் உள்ள எல்லா வாசல்களும் திறக்கப்பட்டு உதுஹுலு ஐயிபாபின் ஷிஅத, நீங்க விரும்பிய வாசல் வழியா சுவனத்துக்குள்ள போங்கன்னு சொல்லுவான்ல. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு சஹாபி அபூதரல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானாருக்கு மட்டும் நெருக்கமான சஹாபி இல்லை, மலக்குமார்களுக்கும் நெருக்கமான ஒரு சஹாபியாக வாழ்ந்தவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எல்லாம் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இவர்கள் ஓதிய இந்த விசேஷமான துவாவை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி நாமும் ஓதி இந்த பாக்கியம் பெற்ற நாம் விரும்பிய வாசலின் வழியாக சுவனம் செல்லக்கூடிய நபர்களாக எல்லாம் அல்லாஹ் என்னையும் உங்கள் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானா என்ற துவாவோடு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.